ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகள் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரை எவிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்து வந்துருச்சுங்க. ஸோ பிரஜனா சுபிக்ஷா அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக வச்சுருந்த அந்த கார்டை பிரஜனை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவர் வந்து எலிமினேட் இருக்கார் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பேச வேண்டியிருக்கு. சனிக்கிழமை நிகழ்வு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும், அடுத்து எபிசோடோடைய டைமென்ஷன் எப்படி போக போகுது இனிமேல் அப்படிங்கிறத பற்றியும் வந்து நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் வீடியோக்குள்ளே நீங்கள் லைக்கை கொடுங்க வீடியோக்கு, அப்புறம் கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொதல் வந்து நம்ம சீன் பை சீனாக பார்த்துருவோம். மொதல் எவிக்ஷன் பார்த்துருவோம், அதுக்கடுத்து சனிக்கிழமை நிகழ்வுகள், அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் லைவ் ஸ்ட்ரீமில் ஒரு முக்கியமான நிகழ்வுகள் வந்து நடந்தது. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஓகேவா, இப்போ போகலாம் வீடியோவுக்கு. ஃபஸ்ட்டு வந்து எவிக்ஷன். ஸோ எவிக்ஷன் வந்து காலையில் பார்வதி கார்டை எடுத்து வச்ச இந்த மேக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒரு விஷயமும். இதை நான் லைவ்ல எபிசோட் ரிவ்யூ வருவேன்ல, அப்போ நான் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணுறேன். இன்னும் நிறைய தகவல் பேசணும். ஏன்னா இங்கே பேசினா அது வந்து ரீச் இருக்காது. நான் அந்த டைம் நிறையா பேர் வருவீங்க. ஸோ அதனால் நான் பேசுகிறேன். இப்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே இவ்வளோ தூரம் கேவலமாக ஒரு எவிக்ஷன் நடக்குமா அப்படிங்கிறது எந்த சீசன்லேயும் இல்லை. நான் முதல் சீசன்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கேன் ரிவ்யூ. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு வந்து தோணும் இந்த மாதிரி ஓகே இவ்வளோதான் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்துடும் சீக்கிரமாக. பட் இதில் தான் என்னமோ அவ்வளோ நேரம் அவ்வளோ நாட்கள் என்னமோ தூரமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒன்று கிடக்கும் பாருங்க, கண்ணு தெரியாத மாதிரி அந்த மாதிரி எவிக்ஷன் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த நாய்க்கு வந்து பிஸ்கெட் போடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் சரி, ரிவ்யூவர்ஸுக்கும் சரி, அப்டேட்டர்ஸுக்கும் சரி, அவங்க வந்து போட்டுக்கினே இருக்கானுங்க. பார்வதின்னானுங்க, அடுத்து திவ்யான்னானுங்க, ஆ அடுத்து வந்து எஃப்ஜே அமித், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா அமித், அதுக்கடுத்து பிரஜன்னாங்க, பிரஜனுக்கு அப்புறம் சுபிக்ஷான்னாங்க. ஸோ பிரஜன் சுபிக்ஷா யார் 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 என்ன யோசிக்கும் போது கடைசி வந்து பார்த்தீங்கன்னா Prajan. So it was a very bold move from Vijay Sethupathi to eliminate Prajan அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பிரஜனுக்கு ஓட்டு வந்து அந்தளவுக்கு இல்லை. நான் அஃபிஷியல்லே நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அன்அஃபிஷியலில் என்ன சொல்கிறது, அந்த மொதல் அஞ்சு பேரை தவிர அடுத்து எல்லாமே டேஞ்சர் தான். யார் யார்? வினோத், பாரு, திவ்யா, கமருதீன், விக்ரம், இந்த அஞ்சு பேரை தவிர மிச்சம் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் வித்தியாசம் இருந்துச்சு. ஸோ அஃபிஷியலில் எல்லாத்துக்கும் வந்து டைட்டாக போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது பிரஜனோட எவிக்ஷனுங்கிறது நார்மல் தான், not fair அப்படின்னு சொல்ல முடியாது, it's okay அப்படிங்கிறது தான். பட் பிரஜன் வந்து இப்போ தான் விளையாட ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறப்ப உள்ள நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடல இன்னும். பட் அமித் இருக்கும்போது, எஃப்ஜே இருக்கும்போது பிரஜன் வெளியே போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் அன்ஃபேராக இருந்தாலும் பட் அவங்களுக்கு ஓட்டு இல்லை, இவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வரலாம். ஆனால் பிக் விக்கெட் அப்படின்ற மாதிரி சொன்ன அளவுக்கு பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா பிக் விக்கெட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அவர் பிக் விக்கெட்டும் கிடையாது, எந்த விக்கெட்டும் கிடையாது, நார்மலான ஒரு விக்கெட்டு தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் ஓப்பனாக சொல்லணும்னா பிரஜனுடைய கேம் இந்த ஒரு வாரம் நல்லா இருந்தது, நல்லா பண்ணார் டாஸ்க்கு. இப்போ வந்து மூணு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து மூணு நாலு வாரம் ஆயிடுச்சு. சரி it's okay. நேற்று தான் வந்து பார்வதி வந்து புலம்பிட்டு இருந்தாங்க லைவ்ல, இவங்களுக்கு ரெண்டு சேலரி அப்படின்ற மாதிரி, சாண்ட்ரா வாங்குறா பிரஜன் வாங்குறா, ரெண்டு பேருக்கும் நாலு வாரம் சம்பளம் அப்படின்ற மாதிரி. இருந்தால் இன்னைக்கு ஒன்று ஓச்சு விட்டாங்கல்ல போயிட்டு வா அப்படின்ட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா இனிமேல் இதை கோப்பப் பண்ணி ஒரு கேம் ஆடி டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இந்த மேக்கர்ஸோடைய டெசிஷன் ஏன் இவ்வளோ தூரம் மாறுது அப்படிங்கிறத நான் இன்னைக்கு ஒரு எக்ஸ்போஸ் பண்ணுறேன் என்னுடைய லைவ் ரிவ்யூவில், நீங்கள் வாங்க சரியா. அது மட்டும் இல்லாமல் வைல்டு கார்டு என்ட்ரி இன்னைக்கு ஒருத்தர் வரப்போறான்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதை நீங்கள் எபிசோடில் நீங்கள் பாருங்கள், தம்ப்நெயிலில் உங்களுக்கு வந்து தெரியும் யார் அந்த சர்ப்ரைஸ் வைல்டு கார்டு அப்படின்னு சொல்லிட்டு சரியா. அது மட்டும் இல்லாமல் என்ன சிரிக்கிறீங்களா? நிஜமாக சொல்கிறேன், வேணா எபிசோட் ரிவ்யூ நீங்கள் வாங்க வந்து பேசுங்க. ம் தெரியாது உங்களுக்கு, அதெல்லாம் வேறு லெவலில் இருக்க போகுது பாருங்க. நிறைய பேர் வாட்டர் மிலன்பிங்க, நிறைய பேர் பிரவீன் ராஜும்பிங்க. ஒரு சர்ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ எவிக்ஷன் இதுதான். Prajan is eliminated from Bigg Boss season nine Tamil அப்படிங்கிறது தான் பார்க்க முடியும். ஓகே, அடுத்து வேற என்ன இருக்குது? பார்வதி அரோரா கமருதீன். அரோரா கிட்ட கிட்டத்தட்ட இவன் உள்ள அரோரா கூட தான் இருந்தான். இருந்து எல்லாத்தையும் கிராப் பண்ணிக்கிட்டு அடுத்து பார்வதி கிட்ட போயிட்டு என்ன சொல்கிறான் தெரியுமா? எனக்கு அரோரா கூட இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா, அவள் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்வதி நான் என்னடா பார்த்துக்கல அப்படின்றா. இல்லை நீ சண்டை போடும்போது பக்கத்துலேருந்து நீ கண்ட்ரோல் பண்ணவே மாட்ற, நீ வந்து தூண்டி விடுற அப்படின்றான். ஏய் நான் என்னடா கண்ட்ரோல் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்றா. இல்லை அரோரா இருக்கும்போது சண்டையே போடுறது இல்லை. இன்னொன்று நான் ஒன்று சொல்கிறேன் ஓப்பனாக பாரு, அவள் வந்து எனக்கு காட்டுற கேரோட நீ காட்டுற கேர் எனக்கு கம்மியாக தான் தெரியுது. ஏன்னா அவள் என்னை வந்து என்கரேஜ் பண்ணுறா, நீ எனக்கு அப்படி பண்ண மாட்டே அப்படின்னு சொன்னோடனே, டேய் நான் என்னடா அப்படி பண்ண மாட்டேன் என்னடா அது அப்படின்னு சொன்னோடனே, இல்லை பாரு எனக்கு அப்படி தோணுது அப்படின்ற மாதிரி கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சேத்துல ஒரு கால் ஆற்றுல ஒரு காலும்பாங்களா அந்த மாதிரி வந்து ஆ சேத்துல அரோராலையும் ஆ சேத்துல ஒரு கால், அப்புறம் என்ன கால் இன்னொரு கால், சேத்துல ஒரு கால் ஆற்றுல ஒரு கால் அப்படின்ற மாதிரி ஆற்றுல வந்து நம்ம பார்வதி அவங்க காலை காலை வச்சுட்டு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. ஓகே, அப்போ பார்வதி சொல்கிறாங்க அப்படிலாம் இல்லைடா நான் உன்னை வச்சு நான் கேம் ஆடவே மாட்டேன், இல்லைடா என்னை வச்சு நீ கேம் ஆடணும்னு தோணுது, அதெல்லாம் ஆடவே மாட்டேன், கவலைப்படாது. இந்த சனிக்கிழமை நடந்தது. அப்படியா சரி ஓகே, இருந்தாலும் எனக்கு அப்படின்னோடனே டேய் நீ எதுவும் ஃபீல் பண்ணிக்காத, நான் உன்னை எப்பயுமே இது பண்ண மாட்டேன், உனக்கு வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரியா, இந்த மாதிரி எதையும் பற்றி கவலைப்படாது. இந்த அரோரா வந்து இன்னமும் ஃப்ரெண்டாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாலும் இது வந்து சுத்தல்ல விடுது பாருங்க இன்னமும் கமருதீனை. அதுக்கு விளையாட தெரியாதுங்க, ஒரு ஆம்பளை இல்லாமல் அரோரா வர கேம் ஆட முடியாது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு இது வந்து என்னடா அது ரொம்ப ரூடாக இருக்கேன்னு நீங்கள் கேட்பீங்க, ஆனால் உண்மை அதுதான். ஒரு ஆம்பளை துணை இல்லாமல் இந்த கேமை அவங்களால ஆடவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட பிறவி தான் நம்ம வந்து அரோரா. ஓகே, அப்போ இவங்க பேசிட்டு திருப்பி வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க அரோரா சமுத்திரக்கனி. அப்போ வினோத் வராரு அந்த சைடு, என்ன இப்படி படுத்துட்டு இருக்கீங்க, பர்சனலாக பேசணும் அப்படின்னு. பர்சனலாக உங்ககிட்ட அப்படியே ஆமாம் வெளியே இருந்து அப்படியே பழகிட்டு வரீங்க, இங்கே வந்து சும்மா பேசிட்டு ஆ ஒன்றும் கிடையாது, இவனை பற்றி நீ பேச அவனை பற்றி பேச அந்த மூணு பேரை பற்றி பேசிட்டு இருப்பீங்க அவ்வளோதானே பார்வதியை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இந்த ஒரு படத்தில் பறவை முனியம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டினதெல்லாம் கலாய்ச்சி தூக்கி போடுங்களா அந்த மாதிரி வந்து தூக்கி போட்டு போயிட்டார் அவர் பாட்டு. இது ஒன்று. அடுத்து சனிக்கிழமை என்ன நடந்துச்சு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலு போர்ஷனாக நம்ம பிரிச்சிடலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரம்யா வியானாவுடைய அந்த பக்கெட் இஷ்யூ, அதில் வியானாவுக்கு சரியான அடியான் கலாய், அவரே அழுதுட்டு அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணி அவளை மாதிரி பேசியெல்லாம் காட்டி வியானா வந்து மார்க் பண்ணி பயங்கரமாக பண்ணியிருக்காரு. வியானா வந்து கதறிடுச்சு. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்லேயே பேசி என்னவா விளாட மாட்டேற நீ என்ன பண்ணுற உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு போய் பயங்கரமாக பேசினோடனே அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே சொரணை வந்து ஐயோ இல்லை சார் நான் முடியாது சார், நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் சார் அப்படின்னு சொன்னோடனே திறந்து வச்சுட்டு சரி எல்லாம் கொண்டையெல்லாம் கட்டிட்டு இப்படி மண்டையெல்லாம் சிலுப்பிட்டு போனா பாருங்க பிரமோவில், சரி நிஜமாக வெளியே போயிடும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்களாம். ஆனால் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ம் ம் அப்படின்ற மாதிரி ஒன்று நடந்திருக்கு. என்ன சொல்றீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ கிளம்பி ரெடியாக இருக்கா. அதுக்கடுத்து வந்து கதவை பூட்டிட்டு இவங்களே வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, ரம்யா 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 நீங்க வேணும் ரம்யா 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 நீங்க வேணும் ரம்யா அப்படின்ற மாதிரி. அட பாவி ஏன்டா அப்படின்ற மாதிரி காலில் விழுந்திருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. சரியா? அடுத்து முக்கியமான ஒரு டாபிக் வந்து கானா வினோத் அந்த ஃபன், கானா வினோத் ஏஞ்சோடனே ஒரு கிளாப், அதெல்லாம் தாறுமாறாக இருந்திருக்கு. சரியா? அதுவும் அவர் டிஆர் மாதிரி வந்து பண்ணது அதெல்லாம் திருப்பி பண்ணி காமிச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து நல்லா ரசிக்கும்படி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீட்டில இருந்து இங்கே வந்து என்கிட்ட கிளம்பி உட்காடுறீங்களா அது எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காரு அனுபவம் மாதிரி சேதுபதி எல்லாருக்கிட்டையும். அப்போ வந்து வினோத் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் ஏஞ்சி எப்பயும் ஆஃபீஸ் போயிட்டு கிளம்பி வருவேன் சார் சட்டை போட்டு, அந்த மாதிரி நான் வந்துடுறேன் உட்காந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் சரியான கிளாப்ஸ் தான். அடுத்து நம்ம பார்வதிக்கு சரியான பாராட்டு. ஓகே, பார்வதிக்கு வந்து நல்லா ரோல் பண்ணியிருக்க, அருமை விக்ரம் சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி விக்ரமுக்கும் பார்வதிக்கும் அரங்க மதுரை கைத்தட்டல், வினோத்துக்கும் அரங்க மதுரை கைத்தட்டல். அடுத்து சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் ஆன் அண்ட் ஆஃப் ரோல் அந்த ஒரு இது இருந்துச்சுல, அதில் வந்து பாராட்டுக்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்து திவ்யா, அரோரா, மிச்சம் இருக்கக்கூடிய சபரி, எஃப்ஜே இவங்களை பற்றி ஒரு வார்த்தை பேசலை, ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஒன்றும் பண்ணல மூடிட்டு இருங்க அப்படின்ற மாதிரி மூடி. அப்புறம் விக்ரம் பார்வதி ஃபர்ஸ்ட் சேவ் வந்து பண்ணியிருக்காரு நம்ம விஜய் சேதுபதி அவர்கள். சரியா? அதோட எனக்கு எபிசோட் முடிஞ்சு. No eviction in today episode. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். சரி, இதுதான் மெயினான பக்கெட் இஷ்யூ. அப்புறம் இந்த டாஸ்க்கு என்ன பண்ணுவீங்க, கிளம்புறீங்க, எப்படி வருவீங்கன்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாஸ்க் மாதிரி வச்சுட்டு என்னென்ன பற்றி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி இதை பற்றி இதை பேச அதை பற்றி இதை பேசுன்னு சொல்லிட்டு கேப்டன்சி இஷ்யூ அடுத்து ரம்யாவுக்கு டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க இன்னைக்கு. அவ்வளோதான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்பும் அது வரைக்கும்.